தரத்தில் சமரசம் இல்லை, ஆரோக்கியத்தில் என்றுமே அக்கறை காட்டும் எஸ்பிஎஸ் வழங்குகிறது கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு.
Sakthi Vikatan நேயர்களுக்கு வணக்கம். இன்று செப்டம்பர் மாதம் மூன்றாம் தேதி புதன்கிழமை. இந்த நாளுக்கான பனிரெண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதற்கு முன்னதாக இந்த நாளினுடைய சிறப்பை தெரிந்து கொள்வோம். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து மணி முதல் பத்து பதினைந்து மணி வரையிலும் மற்றும் மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து மணி வரையிலும். இன்றைய திதிகள் அதிகாலை இரண்டு எட்டு மணி வரையிலும் தசமி, அதற்கு பின்பு ஏகாதசி. இன்றைய நட்சத்திரங்கள் இரவு பத்து இருபத்தி எட்டு மணி வரையிலும் பூராடம், அதற்கு பின்பு உத்ராடம். இன்றைய சந்திராஷ்டம தினங்கள் இன்று இரவு பத்து இருபத்தி எட்டு மணி வரையிலும் ரோகிணி, அதற்கு மேல் மிருகசீரிடம். மேஷ ராசி நேயர்களுக்கு இன்று சந்திரன் பாக்யஸ்தானத்தில் அமைந்திருக்கிறார். மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானும் பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சந்திரனும் உங்களுக்கு குரு சந்திர யோகத்தை கொடுப்பார். மேஷராசி அன்பர்களுக்கு இது நாள் வரையில் திருமண தடை இருப்பவர்கள், பிள்ளை பேறு வேண்டுபவர்கள் மற்றும் பொருளாதார சிக்கல்கள் இருப்பவர்கள் இன்று உங்களுக்கு பரிகாரம் செய்வதற்கு ஏற்ற நாளாக அமைகிறது. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்ற வாசகத்திற்கு ஏற்றாற்போல இன்று விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் செய்து மகாவிஷ்ணுவையும் லக்ஷ்மி தாயாரையும் வணங்க இந்த கிரக தோஷங்கள் தீரும். இந்த திருமண தடைகள் விலகுவதற்கு இன்றைய நாளில் மகாலட்சுமியை வழிபாடு செய்யலாம். ரிஷபராசி அன்பர்கள், இன்று மனதிற்கு நல்ல ஒரு சந்தோஷமான நாளாக அமையும். அலுவலக விஷயத்தில் இருந்து வந்த தடங்கல்கள் நிவர்த்தியாகும். ரோகிணி மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக இருந்தாலும் கூட இவர்களுக்கு இன்றைய நாளில் நல்ல பலனையே பார்க்கலாம். நீண்ட நாட்களாக இருந்து வந்த குடும்பத்தில் மன போராட்டங்கள் மற்றும் குழந்தைகள் விஷயத்தில் இருந்து வந்த கஷ்டங்கள் தீரும். இன்று பல மாதங்களுக்கு பிறகு உங்களுக்கு எடுத்துக்கொண்ட முயற்சிகளில் வீடு விற்பதோ வாங்குவதோ அல்லது பங்கு சந்தையின் முதலீடுகள் இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல செய்திகள் உண்டு. மிதுன ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே மிதுன ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன சந்தோஷமான நாளாக இருக்கும். ராசியில் குரு பகவானும் மற்றும் ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரனும் குரு சந்திர யோகத்தை கொடுப்பார். புதன்கிழமையான இன்று இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு குறிப்பாக புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு நல்ல உயர்ந்த நாளாகவே அமைகிறது. இன்று நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றியை தரும். பல காலமாக நீங்கள் முயன்ற விஷயங்கள் இன்று மீண்டும் உங்களினுடைய முயற்சியால் வெற்றியை தரலாம். வழக்கு விசாரணை போன்றவற்றில் உங்களுக்கு வெற்றியே உண்டு. வண்டி வாகனங்கள் மாற்றுவது மற்றும் வண்டி வாகனங்கள் வாங்குவது இது அனைத்தும் இன்றைய நாளில் நீங்கள் தீர்மானங்களையோ அல்லது முடிவுகளையோ எடுக்கலாம். கடகராசி அன்பர்கள், கடகராசி அன்பர்களுக்கு இன்று அலைச்சல்கள் மிகுந்த நாளாக அமையும். பல நாட்களாக இழுபறியில் இருந்து வந்த விஷயங்களுக்கு இன்றைய நாளில் உங்கள் முயற்சியில் வெற்றி வருவது சற்று சிரமப்பட்டு வெற்றி கிடைக்கக்கூடிய சூழ்நிலைகள் வரலாம். நண்பர்களால் இன்று உங்களுக்கு அலைச்சல்கள் அதிகம் இருக்கும். அலுவலக ரீதியாக புதிய வேலை முயற்சிகள் வெற்றியை தரும்.
கடகராசி அன்பர்களுக்கு மனதிற்கு நல்ல ஒரு திருப்தியான நாளாகவே இருக்கும். புனர்பூசம் மற்றும் பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று நினைத்த காரியங்கள் நிறைவேறும். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று மாலை நேரத்தில் நல்ல செய்திகளும் காத்திருக்கிறது. சிம்மராசி நேயர்கள் சிம்மராசி நேயர்களுக்கு இன்று உடல் ஆரோக்கிய சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல செய்திகள் உண்டு. நெடு நாட்களாக மருத்துவ செலவுகள் இருப்பவர்கள், வயதில் முதிர்ந்தவர்களுக்கு இருக்கக்கூடிய மருத்துவ செலவுகள் இன்றைய நாளில் குறையலாம். இவர்களுக்கு இன்று மருத்துவ ரீதியாக நல்ல செய்திகள் உண்டு. சூரியன் மற்றும் கேது பகவானின் சஞ்சாரம் ராசியில் இருப்பது இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு சற்று தோல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பிரச்சனைகளை கொடுத்து வரலாம். இதில் சம்பந்தப்பட்ட மருத்துவ செலவுகளும் இன்றைய நாளில் குறையும். இன்று ஆன்மீக ஆர்வங்கள் அதிகரிக்கலாம். ஆன்மீக பிரயாணங்களும் ஒரு சிலருக்கு உண்டு. பூரம் மற்றும் உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு பெண்களுக்கு இன்று பிறந்த வீட்டால் நன்மைகள் கிடைக்கும். கன்னிராசி நேயர்கள் கன்னிராசி நேயர்களுக்கு இன்று பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் நீண்ட நாளாக இருந்து வந்த ருணம் மற்றும் ரோக நிவர்த்தியாக அமையலாம். நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த சந்திர பகவானின் சஞ்சாரம் விட்டு பிரிந்து சென்ற உறவுகள் மீண்டும் உங்களிடத்தில் வந்து சேரும். ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானின் சஞ்சாரம் கணவன் மனைவி விவகாரத்தில் நல்ல ஒரு அமைதியும் மனதிற்கு திருப்தியும் தரலாம். துலாம் ராசி அன்பர்கள் இன்று துலாம் ராசி அன்பர்களுக்கு பங்கு சந்தையின் முதலீடுகள் நன்மையை தரும். ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானின் சஞ்சாரம் இன்று உங்களுக்கு நல்ல ஒரு பண வரவை கொடுக்கலாம். பல மாதங்களாகவே இருந்து வந்த குடும்பத்தில் கடன் பிரச்சனைகள் மற்றும் வியாபாரத்தில் இருந்து வந்த பொருளாதார நெருக்கடிகள் இன்று நண்பர்களால் தீரும். இழுபறியில் இருந்து வந்த வங்கி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் இன்று நட்புகள் மூலமாக இந்த பிரச்சனைகள் தீரலாம். இன்று விநாயகர் ஆலய வழிபாடும் மற்றும் விநாயகருக்கு சிதறு தேங்காய் உடைப்பதும் நல்லது. விருச்சிக ராசி நேயர்கள் இன்று விருச்சிக ராசி நேயர்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய பாரங்கள் குறையும். விருச்சிக ராசி நேயர்களுக்கு பல மாதங்களாக நீங்கள் முயற்சி செய்த விஷயங்கள், வெளிநாடு செல்ல விரும்புபவர்கள் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருப்பவர்களுக்கு இன்று நல்ல முடிவுகளும் நல்ல செய்திகளும் வந்து சேரும். பிள்ளைகளால் இருந்து வந்த மன கஷ்டங்களும் விலகும். எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானின் சஞ்சாரம் இன்று உங்களுக்கு தட்சிணாமூர்த்தியின் அருளால் நன்மையே கிடைக்கும். புதன்கிழமையான இன்று நீங்கள் பெருமாள் ஆலய வழிபாடும் மற்றும் ஆஞ்சநேயரையும் வணங்கலாம். தனுசு ராசி நேயர்கள் இன்று சந்திரன் தனுசு ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். இவர்களுக்கு பத்தாம் இடத்தில் செவ்வாய், நாலாம் இடத்தில் சனி மற்றும் ஏழாம் இடத்தில் குரு. இப்படிப்பட்ட ஒரு சஞ்சாரத்தில் சில மனக்குழப்பங்கள் உங்களுக்கு வேலையிடத்தில் வரலாம். மறைமுக எதிரிகளால் அவ்வப்போது உங்களுக்கு சின்ன சின்ன மன போராட்டங்கள் வந்து போகும். நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த சனி பகவானின் சஞ்சாரம் சகோதர சகோதரிகள் மூலமாக சொத்து விவகாரங்கள் மற்றும் உங்களினுடைய பெற்றோர்கள் மூலமாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இன்று முடிவுக்கு வரலாம்.
என்று ஒரு மனதிற்கு நிறைவும் மற்றும் மாலை நேரத்தில் குடும்ப பிரச்சனைகள் தீர்ந்து நல்ல செய்திகளும் வந்து சேரும். மகர ராசி அன்பர்கள், சனி பகவானின் சஞ்சாரம் மூன்றாம் இடத்தில் இருப்பது மகர ராசி நேயர்களுக்கு குடும்பத்தில் நல்ல ஒரு சௌக்கியத்தை கொடுக்கும். தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். இந்த மகர ராசி அன்பர்களுக்கு சுக்கிர பகவானின் சஞ்சாரம் குடும்பத்தில் கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கும். பல மாதங்களாகவே இருந்து வந்த சொத்து விவகாரங்கள் மற்றும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பணப்பற்றாக்குறை இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இன்று உங்களுக்கு நல்ல தீர்வு காணலாம். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். மகர ராசி அன்பர்களுக்கு இன்று மனதிற்கு நல்ல ஒரு திருப்தியும் மற்றும் இன்று நாள் முழுவதுமே குடும்பத்தில் சந்தோஷமும் நிம்மதியும் உண்டு. கும்பராசி நேயர்கள், அலுவலக விஷயமாக இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். லாபத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவானின் சஞ்சாரம் இன்று இந்த கும்பராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரும். கேந்திரத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலைகளில் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு சற்று குடும்பத்தில் மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் தரும். லாபத்தில் இருக்கக்கூடிய இந்த சந்திர பகவான் கும்பராசி அன்பர்களுக்கு எடுத்த காரியங்கள் அனைத்திலேயும் வெற்றியை தருவார். மீனராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே மீனராசி நேயர்களுக்கு உற்சாகமான நாளாகவே அமைகிறது. ராசியில் சனி பகவான், நாலாம் இடத்தில் குரு பகவான், ஏழாம் இடத்தில் செவ்வாய் மற்றும் பத்தாம் இடத்தில் சந்திரன். இப்படி கேந்திரத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களினால் மீனராசி அன்பர்களுக்கு சின்ன சின்ன போராட்டங்கள் அவ்வப்போது வந்து போகலாம். இந்த சிக்கல்கள் தீர உங்களினுடைய குடும்ப நண்பர்கள் உதவியாக இருப்பார்கள். இன்று குலதெய்வ வழிபாடு செய்வது அவசியம். குலதெய்வ வழிபாடு செய்யும் பொழுது கிரகங்களின் தோஷங்கள் விலகும். மீனராசி நேயர்கள் இன்று முக்கிய முடிவுகளை தவிர்க்கலாம். பனிரெண்டு ராசிக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்து மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
தொன்னூற்றோரு ஆண்டுகள் பாரம்பரியம், ஐந்து தலைமுறைகளாக மக்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்விஎஸ். ஆரோக்கியமான காலை உணவுக்கு எஸ்விஎஸ் வழங்கும் கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு இன்றே கேட்டு வாங்குங்கள்.